ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா முக்கியமான தலைப்பு. எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பட்டா கேட்டு அப்ளிகேஷன் நம்ம ஆன்லைனில் போடுறோம் தெரியுமா உங்களுக்கு? போடுவோம். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவு பண்ணும்போதே அதுக்கு ஃபீஸ் சேர்த்து வாங்கிடுவாங்க, பட்டாவுக்கு சேர்த்து வாங்கிடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டிங் வாங்கிறதுக்காக இப்போல்லாம் நான் பேப்பரில் கூட அண்மையில் செய்தி படித்தேன். ரெவன்யூ ஆஃபீஷியல், அதாவது பட்டா வந்துச்சுன்னா இப்போ நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒருத்தர்லேருந்து ஒரு கால் இடமோ இல்லை கொஞ்சமோ, ஒருத்தர் ஒரு ஏக்கர்னா அவர்கிட்ட 10 சென்ட் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நம்பரை சப்டிவிஷன் பண்ணி உட்பிரிவு பண்ணி உங்களுக்கு பட்டா கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா அதே நம்பர்லேயே அப்படியே அனுப்பிச்சிடுறது. அந்த நம்பர்லேயே அப்படியே அனுப்பிச்சிடு, சப்டிவிஷன் பண்ணி நம்பர் கொடுக்காம. ஏன்னா அப்புறம் போய் கேட்டால் நான் பேப்பரில் கூட பார்த்தேன், ஒருத்தரை சப்டிவிஷன் பண்ணோம் அப்படின்னா நான் அப்படி தான் பண்ணுவேன், லஞ்சம் கொடுத்தா தான் பண்ணுவேன்னு சொல்லி ரெவன்யூ அத்தாரிட்டி ஒத்த காலில் நிற்கிறாங்க. நீங்கள் என்ன இ ஃபைலிங்கு ஆன்லைன் ஃபைலிங்கு என்ன வந்தாலும் சரி, காந்தி தாத்தா நோட்டு 500 ரூபா 500 நோட்டை எத்தனை கட்டில் நீங்கள் கொடுக்குறீங்களோ அது அவரை போய் கவனிச்சா தான் உங்களுக்கு வேலை ஆகும். மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதையோ கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஐயா ஒரு 500 1000 2000 கேட்டாலும் 102 தாள் கூட சேர்த்து கொடுத்து வேலையை முடிச்சுட்டு போகிறது. கோர்ட்டு கேஸுன்னு எதுக்கு அலையணும்னு. இன்னும் இந்த லஞ்சம் கொடுக்குறத நீங்கள் இருக்கப்பட்டவங்க குத்துடுறீங்க, இல்லாதப்பட்டவன் என்ன பண்ணுவான்? இந்தியன் படத்தில் பார்த்தீங்கன்னா கமல் வந்து லஞ்சம் கேட்கறதுக்கு எல்லோரும் கத்தியால் குத்துவார். அவருக்கு பணம் இருக்குது, ஆனால் கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போ அதனால் அவர் பொண்ணு கஸ்தூரி நடிப்பாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலு ட்ரீட்மெண்ட்டுக்கு 500 ரூபா லஞ்சம் கேட்பான், கொடுக்காத அந்த பொண்ணு இறந்து போயிடும். இப்போ நீ கொடுத்து பழக்கம் மட்டும் அதிகாரி வாங்கி பழகிட்டாங்க. அதனால் கொடுக்காத வந்து பட்டா கொடுன்னு சட்டம் பேசுகிறேன்னா நீ சட்டமாக பேசுகிறேன்னு சொல்லி அதில் இக்கு வச்சு எப்படிலாம் பட்டாவை பதிவு பண்ண முடியாதோ அதுக்குள்ள எல்லா வேலையும் பார்க்குறது, பெண்டிங்கில் போட்டுறது. அதுக்கு ஒரு புது கண்டுபிடிச்சிருக்கிற இவங்க புது வழி தான் ஆன்லைனில் பட்டா கேட்டு அப்ளிகேஷன் போட்டு பணத்தை கட்டி பண்ணிட்டீங்கன்னா ஆவணங்கள் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மூல ஆவணங்கள் தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கவில்லை, மனு நிராகரிக்கப்படுதுன்னு மொட்டையாக போட்டுருவாங்க. நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டா வரும் பட்டா வரும் வரும் வரும்னு பார்த்தீங்கன்னா வராது. எத்தனை அப்ளிகேஷன் போட்டாலும் இதே தான் நிலைமை. இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருந்தது தமிழ்நாட்டில். அரசாங்கம் சொல்லுது என்னமோ, நாங்கள் எல்லாம் வந்து எல்லா குடிமக்களுக்கும் நாங்கள் எல்லாம் காசு இல்லாமல் உடனே எல்லா வேலையும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அரசாங்கம் சொன்னாலும் அதிகாரி கேட்கறது இல்லை, லஞ்சம் வாங்கி பழக்கம் பண்ணிட்டாங்க. கட்டிங் கொடுத்தா தான், காசு கொடுத்தா தான் வேலை செய்யறது, இல்லை வேலை செய்யறதில்ல. இல்லைன்னா அலைய விடுறது இவர் பாவம். அதுக்கு ஆப்படிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருது. அதுக்கான தீர்ப்பு விவரத்தை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தன்மானம்னு ஒன்று இருக்குது நம்மளுக்கு, புரியுதா இல்லையா? கௌரவம்னு ஒன்று இருக்குது. அதிகாரிகள் எப்படி சட்டப்படி லஞ்சம் கொடுக்காம நம்ம பட்டா வாங்குறதுக்கான வழிமுறை நான் சொல்லித்தரப்போகிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. தீர்ப்பு கொடுத்த நாள் பார்த்திங்கன்னா 7/3/2025. நீதியரசர் PP Balaji கொடுத்துருக்கிறாரு. ரிட் பெட்டிஷன் MD number 6203/2025. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Gomathi. எதிர் மனுதாரர் யார் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாசில்தார். இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு 7 பக்கம் இருக்குது, 7-8 பக்கம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எதுக்காக இவங்க வந்து ரிட்டு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா கேட்டு 4/3/2025 ஒரு மனு கொடுக்குறாங்க. ஆன்லைனில் அப்ளிகேஷன் நம்பர் போட்டிருக்காங்க. வந்து இந்த சொத்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தா கீழே ராஜகுலராமன் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கண்ட்ரோலில் இந்த சொத்து வருது. தாசில்தார் யாருன்னா ராஜபாளையம் தாசில்தார். இவர் என்ன பண்ணிடுறாரு, பட்டா வந்து தர முடியாதுன்னு இல்லீகலாக மறுத்துடுறாரு. அந்த உத்தரவை ரத்து பண்ணி எனக்கு பட்டா கொடுக்க சொல்லி தாசில்தாருக்கு உத்தரவு போடணுன்னு இவங்க ரிட் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4/3 மனு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தாசில்தார் வந்து சொல்கிற பாருங்க, இயற்கை நீதிக்கு புறம்பாக உத்தரவு போட்டிருக்காரு. வயலேஷன் ஆஃப் பிரின்சிபல் என்ன சொல்கிறது, Petitioner challenges second paragraph impugned order of the respondent dated 4/3/2025 on the ground that the impugned order has been passed in the violation of principle of natural justice, having passed without affording to an opportunity to the petitioner to submit document according to the land council for the petitioner. The order is an non-speaking order. No reasons have been assigned for rejection of the order passed by the respondent. அப்படின்னா உத்தரவு போட்டுக்கிறார். இவர் கொடுத்த அந்த Gomathi போட்டிருக்காங்க இல்லையா, பட்டா கேட்டு போட்ட மனுவில் ஒரு உத்தரவு போட்டுக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாருன்னா, நிராகரிக்கப்படுகிறதுன்னு போட்டிருப்பாங்க. இல்லை ஆவணங்களை போதிய ஆவணங்களை தரவில்லை, ஒரு ஒரு லைனில் போடுவாங்க. அந்த மாதிரி ஆர்டர் போடக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை என்ன சொல்லியிருக்காரு, violation of principle of natural justice, இயற்கை நீதிக்கு உட்பட்டு அரசாங்கம் அதிகாரிகள் ஒரு முடிவெடுக்கும் போது சம்மந்தப்பட்ட தரப்பினருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு வாய்ப்பு கொடுத்துட்டு அவங்க தரப்பு வாதங்களை கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். அந்த மாதிரி இந்த உத்தரவை இந்த ராஜபாளையம் தாசில்தார் எடுக்கலை, நான் ஸ்பீக்கிங் ஆர்டர்னு சொல்கிறார். ஒரு மனுவை நிராகரிச்சு ஆனாங்கன்னா என்ன காரணத்தாக நிராகரிச்சுன்ற விவரத்தை தெளிவாக சொல்லணும். அதில் ஒரு லைனில் நிராகரிக்கப்படுகிறது, மூலப்பத்திரம் தாக்கல் செய்யவில்லை, ஆவணங்கள் தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது.
என்ன காரணத்துக்காக நிராகரிச்சுன்ற விவரத்தை இந்த தாசில்தார் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் ஏற்கனவே வந்து உயர்நீதிமன்றம் M Rani versus district collector and others கேஸில் நாங்கள் சில உத்தரவுகள்லாம் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஆன்லைனில் பட்டா கேட்டு அப்ளிகேஷன் பண்ணால் என்ன விதிமுறைகளை வந்து வருவாய்த்துறையினர் வந்து பின்பற்றணும் அப்படின்ற விதிமுறைகளை சொல்லியிருக்கிறோம். அந்த கைட்லைனில் இந்த Rajapalayam தாசில்தார் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராணி வெர்சஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ன்ற கேஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம். நீங்கள் இதெல்லாம் வந்து பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா செய்தி வந்து மொட்டையாக இருக்கும், இந்த மாதிரி டீட்டெயிலாக இருக்காது. அதில் சும்மா கொஞ்சோண்டு நியூஸ் சொல்லியிருப்பான். பத்திரிகை படிக்காமல் இந்த நான் சொல்கிறேன், எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வேலை ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தீர்ப்பு எடுத்து, தீர்ப்பு விவரத்தை எடுத்து இணைச்சி அதோடு அனுப்பணும். அப்போ தான் நான் பின்னாடி தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். A on a preliminary perusal of the documents submitted along with the application, if the authorities feel that further documents are required, then they can inform the applicant to produce the said documents and not proceed to reject the application on the ground of want of document. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் பட்டா கேட்டு ஒரு மனு செய்கிறீங்க அப்படின்னும் போது இதில் கொடுத்த ஆவணங்கள் பத்தாது, இன்னும் சில ஆவணங்கள் வந்து விண்ணப்பதாரர்கிட்ட வாங்கணும் அப்படின்னா மனுதாரருக்கு இவங்க வந்து சம்மன் அனுப்பிச்சு இந்தந்த ஆவணங்கள்லாம் கொடுங்க, கொடுத்தா தான் நான் அதை பார்த்து டாக்குமெண்ட் உங்களுக்கு பட்டா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வருவாய்த்துறையினர் பண்ணுமே தவிர ஆவணங்கள் வந்து கொடுக்கலன்றதுக்காக உங்கள் பட்டா கேட்குற விண்ணப்பத்தை நிராகரிக்கக்கூடாது, ரிஜெக்ட் தள்ளுபடி பண்ணக்கூடாது. B, if the authorities require any clarification, they can afford an opportunity to the applicant to clarify the doubt. இல்லை ஆவணங்கள்லாம் நீங்கள் கொடுத்துட்றீங்க, சொத்து சம்மந்தமாக வந்து ரெவன்யூக்கு, விஓவுக்கு, ஆர்ஐக்கு, தாசில்தாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த சந்தேகத்தை சொத்து விவரமாக வந்து நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சு விசாரிச்சுட்டு அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும். உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வர வச்சு தாலுக்கா ஆஃபீஸுக்கு இல்லை விஓ ஆஃபீஸுக்கோ ஆர்ஐக்கு வர வச்சு அந்த சந்தேகத்தை ரெவன்யூ வருவாய்த்துறை நிவர்த்தி பண்ணிக்கணும். C, if the documents are on order, the request may be granted and such order need not be speaking one. இப்போ எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி எதுவும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா ஆவணமும் கரெக்டாக கொடுத்துருக்கீங்கன்னா அதை பற்றி சந்தேகம் எதுவுமே எழாது, அதை பற்றி எந்த வினாவுமே எழாது. D, if the authority is convinced from the records that the request has to be rejected, then the speaking sitting the reason shall be issued. நீங்கள் எல்லா ஆவணமும் கொடுத்துட்றீங்க, அவர் சந்தேகத்தையும் நிவர்த்தி பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறமும் அவர் லஞ்சம் வாங்குறதுக்காக உங்கள் மனுவை பட்டா கேட்குற விண்ணப்பத்தை ரத்து பண்ணுறார் அப்படின்னா, இந்த மாதிரி இன்னார் இந்த ராமசாமியோ குப்புசாமி இல்லை யாரோ ஒரு பேர் இல்லை, இந்த விஷயத்தில் Gomathi தானே, இந்த கோமதின்ற அம்மா பட்டா கேட்டு விண்ணப்பம் செஞ்சிருந்தாங்க, இந்தந்த ஆவணங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க, இந்தந்த ஆவணங்கள்லாம் நாங்கள் பரிசீலனை பண்ணி பார்த்தோம், இதில் இந்த கொடுத்த இந்த மூல ஆவணத்தில் இந்த டாக்குமெண்ட்டில் இந்த சொல்லிக்கிறது இது சரியில்லை, இதில் வேறு ஒருத்தர் அனுபவத்தில் இருக்கிறாரு, இல்லை வேறு இஷ்யூ இருக்குது, என்ன காரணத்துக்காக இந்த மனுவை பட்டா கேட்குற மனுவை தள்ளுபடி பண்ணுறோன்றத விவரத்தை தெளிவாக எழுதணும். ஒரு உடனே நாலு லைன்ல இது ஆர்டர் போடக்கூடாது. இந்தந்த காரணங்களுக்காக இந்த மனுவை நான் ஏற்றுக்க இந்தந்த ஆவணங்கள்லாம் இங்கே கொடுத்தாங்க, இதெல்லாம் நான் பரிசீலனை பண்ணி பார்த்தேன், இந்த இடத்துல உங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கான முகாந்திரம் இல்லை, ஆனால் இதெல்லாம் சரி பண்ணால் தான் நான் உங்களுக்கு பட்டா கொடுப்பேன், அதனால் உங்கள் பட்டா கேட்குற விண்ணப்பத்தை நான் நிராகரிக்கிறேன், தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி அந்த உத்தரவு என்ன பண்ணணும், உங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு வீட்லேயே அவர் நெட்டில் ஏற்றிட்டு போய் நெட்டில் பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு அந்த உத்தரவை உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பணும். ஸ்பீக்கிங் ஆர்டர் எது போட்டாலும் இந்த காரணத்துக்காக தள்ளுபடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நெட்டில் ஏற்றுனா கூட சரி, வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு உத்தரவை உங்களுக்கு அனுப்பிச்சே ஆகணும். அந்த மாதிரி பண்ணாதால இந்த Gomathi கேஸில் இந்த கூடுதல் ஆவணங்கள் கேட்டு இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இவங்களை கூட்டு விசாரிக்காமல் தள்ளுபடி பண்ணதால் ராஜபாளையம் தாசில்தார் பட்டா கொடுக்க மறுத்த இந்த நிராகரித்த விண்ணப்பம் கொடுத்த கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த விஷயத்தை நான் தள்ளுபடி பண்ணுறேன். அவங்க இந்த உத்தரவு போட்டதுலேருந்து 8 வாரத்துக்குள்ளே இவங்களை விசாரித்து கூடுதல் ஆவணங்கள் கேட்டு இவங்களுக்கு கேட்டு கேட்டு வாங்கிட்டு அதன் அடிப்படையில் இவங்களுக்கு உத்தரவு போடணும். அப்போ பண்ணும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கிற இந்த ராணி கேஸில் சொல்லியிருக்கிற அந்த வழிமுறைகளை இந்த ராஜபாளையம் தாசில்தார் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் கடைசியாக என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரவை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அனுப்பணும், அவங்களுக்கு கீழே இருக்கிற சபார்டினேட் கீழே இருக்கிற அந்த ஆர்டிஓ, டிஆர்ஓ, தாசில்தாருக்கெல்லாம் அனுப்பிச்சி இந்த ஹைகோர்ட் கொடுத்துருக்கிற இந்த உத்தரவு வழி கொடுக்குற வழிமுறைகள் பின்பற்றி தான் பட்டா கொடுக்குற அந்த விண்ணப்பத்தெல்லாம் பரிசீலனை பண்ணி உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை முடிச்சிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், நீங்கள் பட்டா கேட்டு ஒரு விண்ணப்பம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் சொல்கிறேனே, இந்த மாதிரி உத்தரவை நீங்கள் பேப்பரில் வந்துச்சு இது மாதிரி போட்டுக்கிறாங்க அப்படின்னு போய் சொன்னால் அது எங்களை கட்டுப்படுத்தாது, எங்களுக்கு இன்னும் உத்தரவு கவர்மெண்ட்லேருந்து வரல, கலெக்டரேட்லேருந்து வரல, எங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரலன்னு சொல்லுவார். நீ ரிஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்னாலே நீங்கள் இந்த உத்தரவை பயன்படுத்தலாம். நீங்கள் உங்கள் மனு இந்த இப்போ என்ன பண்ண இந்த விஷயத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவை டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்க, பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் மனுவை இந்த உத்தரவுப்படி பண்ணாத நிராகரிக்கப்படுது. எஸ்எம்எஸ் தான் வரும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா மொபைலில் வரும் உங்களுக்கு. அப்புறம் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா மூல ஆவணங்கள் சமர்ப்பிக்கவில்லை, அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா மொட்டையை நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ஆவணத்தை வச்சு இதை வச்சு நீங்கள் அவங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கலாம், இல்லை நீங்களே கூட கடிதம் எழுதிக்கலாம். உயர்நீதிமன்றம் அந்த மாதிரி சொல்லியிருக்குது, நீ உங்களுக்கு ஏதாவது கூடுதல் ஆவணம் தேவைப்பட்டிருந்தது, இல்லை சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் என்னை கூப்பிட்டு விசாரணை பண்ணிவிட்டு என்கிட்ட கூடுதல் ஆவணம் வாங்கிட்டு பட்டா கொடுத்துருக்கணும். இல்லை என்னை கூப்பிட்டு விசாரணை பண்ணிவிட்டு எனக்கு சம்மன் நினச்சி என்னை கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு ஆர்ஐ விஏஓ எல்லாம் பண்ணிவிட்டு இதில் தாசில்தார் விசாரணை பண்ணிட்டு அதில் இல்லை இவருக்கு பட்டா கொடுக்க முடியாது அப்படின்னா அந்த உத்தரவை வந்து தெளிவாக இந்த காரணத்துக்காக நீங்கள் இந்த ஆவணங்கள்லாம் கொடுத்தீங்க, இந்த காரணத்துக்காக உங்கள் மனுவை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நிராகரித்தோம் அப்படின்ற உத்தரவை எழுத்துப்பூர்வமாக 4 வரியில் சொல்ல தெளிவாக எழுதி டீட்டெயிலாக எழுதி உங்களுக்கு ஒரு ஆர்டர் காப்பி உங்களுக்கு கொடுத்துருது, ரிஜெக்ட் பண்ணோம், அதனால் நீங்கள் கொடுத்த ஆர்டர் தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், பட்டா மறுத்த இந்த உத்தரவை ஏற்று நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கலாம் அவருக்கு. இன்னொன்று பண்ணலாம், இதை பற்றி நீங்கள் அப்பீல் பட்டா நிராகரிச்சா என்ன பண்ணலாம், அடுத்த அப்பீல் ஆர்டிஓக்கு போடலாம், ஆர்டிஓடியில் இதை சொல்லி அப்பீலில் போடலாம். இல்லை ஆரம்பத்துலேயே இதை மாதிரி இதை பண்ணாமல் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ரிட்டுக்கு போடலாம். இதையே பேஸ் பண்ணிட்டு இதே மாதிரி வச்சுட்டு பண்ணலை, ஆனால் இந்த தாசில்தார் பேரில் நடவடிக்கை எடுக்கணும், எனக்கு பட்டா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். இழப்பீடு கூட கேட்கலாம். இது இல்லாமல் நீங்கள் சிம்பிளாக முடிக்கணும்னா ஆர்டிஐ போடுங்க. தகவல் உரிமை சட்டத்தில் நீங்கள் சம்மன் கொடுத்தீங்களா, இந்த உச்சநீதிமன்ற உத்தரவை ஏன் நீ பின்பற்றலை அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கெலாம் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு கன்சியூமர் கோர்ட்டில் கூட கேஸை போடலாம். இந்த உத்தரவு தான் பின் பண்ணாமல் என் விண்ணப்பத்தை நிராகரிச்சது நான். ஏன்னா நீங்கள் பட்டாக்கடு விண்ணப்பம் பண்ணும்போதே பணம் கட்டுவீங்க, அதுக்கு 60 ரூபா இல்லை 100 ரூபாய் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியல இப்போது. அது சேவை குறைபாடில் வந்துடும். ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டீங்கனாலே தாசில்தார் டவுசர் கிஞ்சிரும். ஆர்டிஐ போடுங்க, உங்களுக்கு எந்த மேட்ரு ஈஸியாக இருக்கும். ஆர்டிஐ போட்டு தகவல் கேட்கலாம். ஆர்டிஐ போட்டாலே பயந்துக்கிட்டு பட்டா கொடுத்துருவாங்க மறுபடியும். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சிக்கிங்க, நிறைய பேர் தாலுக்கா ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் கொடுத்த அந்த அப்ளிகேஷன் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம், ஆனால் புதுசாக நீ ஒரு அப்ளிகேஷன் போடு, நான் வந்து உனக்கு அதில் பட்டா தரேன்னு சொல்லுவாங்க. அது தப்பு. அது ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை விசாரிக்காமல் உங்கள்கிட்ட ஆவணங்கள் வாங்காமல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதே இதில் தான் இவங்க உத்தரவு போடணுங்க. புரியுதா இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த உத்தரவுப்படி பண்ணலை, அந்த ரெவன்யூ ஆஃபீஸில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், ரிட்டு போடலாம். இல்லைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு டேரெக்டாக ஹைகோர்ட்டில் போடலாம். நீங்கள் ஒரு ஆர்டிஐ போடுங்க, இல்லை செலவு பண்ண முடியல, எனக்கு செலவு இல்லை, அவ்வளோ தூரம் ஹைகோர்ட்டு செலவு பண்ண முடியாதுன்னா ஆர்டிஐ போடுங்க, பதில் கேளுங்க. ஆர்டிஐயில் கொடுக்காம ஏமாத்துறாங்க அப்படின்னு இன்ஸ்பெக்ஷன் போடுங்க. வெறும் ஆர்டிஐ மட்டும் தகவல் மட்டும் கேட்காத சம்மந்தப்பட்ட அந்த நடவடிக்கை எடுத்த ஆவண கோப்புகள்லாம் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி நீங்கள் என்னைக்கு தேதியில் என்ன விசாரிச்சிங்க, என்ன ஆவணங்களை கூடுதல் கேட்டு வாங்கினீங்க, எந்த ஆர்டர் எனக்கு அனுப்பிச்சிங்கன்னு கேளுங்க.
இல்லை கன்சியூமர் கோர்ட்டு நீங்களே நோட்டீஸ் கொடுங்க, இல்லை வக்கீல் வச்சு நோட்டீஸ் கொடுத்துட்டு கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடுங்க. செலவே இல்லை. 5 லட்சம் வரைக்கும் இழப்பீடு கேட்டு போட்டிங்கன்னா செலவே இல்லை. இந்த தீர்ப்பு விவரத்தெல்லாம் நீங்கள் வச்சு போட்டிங்கன்னா சேவை குறைபாடுன்றது ப்ரூவ் ஆகிடும். உங்களுக்கு புரியுதுங்களா? எளிமையாக நீங்கள் நோட்டீஸ் கொடுத்தாலே மேக்ஸிமம் செட்டில் ஆகிடும் அது. இல்லை ஹைகோர்ட்டில் ரிட்டு போடுங்க, இல்லைன்னா டேரெக்டாக கண்டெம்ட் கூட போடலாம். அந்த கண்டெம்ட் நோட்டீஸ் கொடுத்துட்டு அந்த தாசில்தாருக்கு எதிராக நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம் டேரெக்டாக. இல்லை அப்படின்னா ஆர்டிஓ அப்பீல் போடலாம். ஆர்டிஓ அப்பீல் போட்டதோட இந்த மேட்ரு அருமையான விஷயம். இல்லை நிராகரிக்கிறாரு, இல்லை சரியான காரணங்களை நிராகரிக்கிறாரு அப்படின்னா அந்த என்ன காரணம் சொல்லிடுறோ அதை சரி பண்ணுங்கள். அப்புறம் ஆர்டிஓ அப்பீல் போடுங்க. அப்படியே போட்டிருந்தா கூட நான் ஏற்கனவே ஒரு பட்டாவை பற்றி ஒரு சர்க்குலர் ஒன்று போட்டிருக்காங்க. ரெவன்யூ என்னது நில நிர்வாக ஆணையர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். எந்த விஷயம் வந்தாலும் 6 மாதத்துக்குள்ளே 380 நாளைக்குள்ளே என்னமோ முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கைட்லைன்லலாம் எதையும் உயர்நீதிமன்றம் எந்த உத்தரவு போட்டாலும் சொல்லி வருவாய்த்துறை வந்து பின்பற்றுறதே கிடையாது. காசு காசு, லஞ்சம் லஞ்சம். நான் சொன்னேன்ல, இந்த அதிகாரியில் கரெக்டாக வேலை வாங்கணும் அப்படின்னா கரெக்டாக என் கோர்ட்டு உத்தரவு பேப்பரில் வந்த செய்தி பத்தாது, டிவியில் பார்த்த உத்தரவு பத்தாது. அந்த தீர்ப்பு காப்பியை டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேலை முடிஞ்சிடும். எளிமையாக வீடு தேடி பட்டா கொண்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.